ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு சொல்லி கொடுத்தேன் இல்லையா? ஆட்டிடியூடுங்கிறது முதல்ல நம்மளை நம்ம நம்பணும், நம்ம மன தெளிவு வேணும். மன அலைகள்லாம் வந்து நிறைய அப்படியே மிதப்புல இல்லாம இருந்தோம் அப்படின்னா இந்த மன அலைகளை வந்து நம்மளுடைய கைக்குள்ள வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நல்லா இருக்கும். நிறைய இப்ப இந்த குழந்தைங்களுடைய மனநிலையை வந்து நம்ம வந்து குறைக்கவே முடியாது. அவங்க வந்து புதுசா உலகத்தை பாக்குறாங்க, எல்லாமே புதுசா இருக்கும், ஒரே ஆர்வம் இருக்கும், ஆவல் இருக்கும், அப்படி துள்ளிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நமக்கு வந்து தெளிவு இருக்கும். அந்த தெளிவு இருக்கணும், மனதில் உறுதி வேணும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நம்மள நான் வந்து ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளை நல்லா பண்ணிக்கிட்டு நான் நல்லா இருக்கேன், என்னோட செயல் இன்னைக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட நம்ம போகணும். செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது கண்டிப்பா வேணும். அடுத்து இப்ப காமிச்சேன் இல்லையா, கிரியேட்டிவிட்டி. நம்ம ஒரு இது சொல்றோம் அப்படின்னா, ஒரு புள்ளி வச்சோம் அப்படின்னா அதுல இருந்து பாஸ் சொல்றதா இருந்தாலும் சரி, டீச்சர் சொல்றதா இருந்தாலும் சரி, ப்ரொஃபசர் சொல்றதா இருந்தாலும் சரி, நம்ம வந்து என்ன செய்யணும், அதுல இருந்து நம்மளுடைய சுயம் அதுலதான் வெளிப்படும். இப்ப 100 பேர் வர்ற காம்படிஷன்ல 2 பேர் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் இன்டர்வியூலாம் அப்படிதான், ஒரே கொஸ்டின் தான் எல்லாருக்குமே. அதுல அவங்க கொடுக்குற ஆன்சர்ல தான் அவங்களுக்கு வந்து மார்க் வந்து போடும் இல்லையா?
கொலுசுங்க இவ்வளோதான் என்னோட காரியம்.
அந்த மாதிரி நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி வந்து நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பலூன் வச்சோம் இல்லையா, டீம் ஒர்க். ஒரு டீம் உடைஞ்சது காரணமே டீம் ஒர்க் இல்லாதனால இல்லையா? நம்ம அந்த கேம் வந்து டீம் ஒர்க், நம்ம டீம் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் அப்படின்னா நம்மளோட டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிறது புரியுது. அடுத்து வந்து மென்டாரிங். இப்ப நான் செஞ்சது வந்து மென்டாரிங். இப்ப நான் வந்து ஒரு வேலையில வந்திருக்கிறேன், அப்புறம் நீங்க கரெக்டா செய்றீங்களா, நீங்க தப்பா செய்றீங்களா அப்படின்னு நான் பாக்குறேன் இல்லையா? நீ தப்புடா, நீ சரியா போ, நீ அவுட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையில சரியா செய்யறோமா, ஒருத்தவங்க பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம வந்து மறந்துருக்க கூடாது. தலைமைக்கு வந்து அழகே கிடையாது. நம்ம அந்த குழந்தைங்களை பாக்குற டீச்சரா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா அதை யார்ட்டையா கொடுத்துட்டு நம்ம தட்டி கழிச்சுட்டு போயிடவே கூடாது. அவங்க சரியா செய்யறாங்களா, மூவ் ஆயிருக்கா வேலைங்கிறத நம்ம பார்க்கணும். பார்க்கலன்னா அந்த இடத்துல நமக்கு ஃபெயிலியர் ஆயிரும். அடுத்து வந்து நெகோடேஷன், நமக்கு வந்து கொஞ்சம் நெளிவு சுழிவு அது வந்து கண்டிப்பா இருக்கணும். சரி, இவன் வந்து இப்படிதான் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை பார்ப்போம், இவன் வந்து அரட்டினாதான் வேலை பார்ப்பான், அதனால கொஞ்சம் அரட்டுவோம். ஆனா ரொம்ப அரட்டுறதோ ரொம்ப இறங்கி போறதோ சரியா வராது. ஆனா சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்ல வேண்டிய கட்டத்துல நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருந்து கரெக்டான அந்த இன்டியூஷன் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு வந்து சக்சஸ் ஆகும். ஒண்ணு. அடுத்தது வந்து டெட்டர்மினேஷன், நம்மளுடைய முடிவு, இதுதான் தீர்க்கம், கரெக்ட், இதுதான் சரி, சரியான முடிவு எடுக்கிறது, அதுல தெளிவா இருக்கிறது, இதெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நீங்க தான் சூப்பரான பர்சனாலிட்டியோடைய நல்ல ஹை ஃபைல இருக்கக்கூடிய ஆட்கள் யாரா இருந்தாலும். இவ்வளவுதான். இந்த ஆறையும் நீங்க வந்து நல்லா கடைபிடிச்சீங்க அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் சொன்னோம் இல்லையா, டைம் மேனேஜ்மெண்ட், அப்புறம் வந்து ஒரு வேலைக்கு திட்டமிடுறது, அதை செயல்படுத்துறது, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட லைஃப் வந்து எப்பவுமே சரியா இருக்கும். ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, ஸ்டாஃபா இருந்தாலும் சரி, மேனேஜ்மெண்டா இருந்தாலும் சரி, லீடர்ஷிப்ல இருக்கிறவங்களா சரி, யாரா இருந்தாலும் இந்த இதெல்லாம் வந்து உங்க வாழ்க்கையில பயன்படுத்துறீங்க, பின்பற்றுறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு இந்த காம்படிஷனான இந்த வேர்ல்டுல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அச்சீவ்மெண்டான லேடியா, அச்சீவ்மெண்டான ஜென்னா நீங்க வருவீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அகைன் கொடுப்பேன். நம்ம அந்த பிள்ளைங்களுக்கு அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு.
யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த செஷன். Thank you.